والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال نبينا صلى الله عليه وسلم: من خاف الله خاف له كل شيء. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. புவி வாழ்வு புனிதம் பெற ஃபுர்கானை புவிக்களித்த பேருபகாரி அல்லாஹுவுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாக. யாரை படைக்காவிட்டால் இவ்வையகத்தையே நான் படைத்திருக்க மாட்டேன் என்று இறைவன் பறைசாற்றினானோ அப்படிப்பட்ட நாயக திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கை நெறிகளை தங்களுடைய வாழ்க்கையில் கடுகளவும் பிசகாது பின்பற்றி ஒழுகிய அருமை சஹாபாக்கள் மீதும் தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், நம்மவர்கள், குறிப்பாக புனிதம் நிறைந்த ஒற்றைப்படை இரவுடைய இந்த சிறப்பான இந்த பயான் நிகழ்ச்சியில் அமர்ந்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹு தஆலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. இறைவனின் இறையில்லமாம் திரு கஅபா ஷரீஃபையும் இறை தூதுவரின் பூங்காவனம் ரவுலா ஷரீஃபையும் புனிதம் நிறைந்த பைத்துல் முகத்தஸையும் குடும்பத்தோடு திரும்ப திரும்ப சந்திக்கக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்மை சார்ந்த அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. புனிதமான இந்த மஜ்லிஸிலே நாமெல்லாம் எப்படி ஒன்று கூடி அமர்ந்திருக்கிறோமோ இதுபோன்று நாளை சுவனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒன்று கூடி அமரக்கூடிய நல்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக என்ற துவாவோடு எனது இந்த சிறிய ஒரு உரையை நான் துவக்கம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் கோவை மாநகர அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத் ஜமாஅத்துல் உலமா சபையும் கோவை கோட்டை தரீக்கத்துல் இஸ்லாம் ஷாஃபிஇய்யா சுன்னத் வல் ஜமாஅத்தும் இணைந்து இந்த ஒற்றைப்படையினுடைய இரவின் சிறப்பு பயானுடைய நிகழ்வு இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பேச்சுக்காக வேண்டி இரண்டு மிகப்பெரிய சொற்பொழிவாளர்கள், நமக்கெல்லாம் தெரிந்தவர்கள், நகைச்சுவையோடு பேசக்கூடியவர்கள், ஆணித்தரமான கருத்துக்களை பதிவு செய்யக்கூடியவர்கள் வர இருக்கிறார்கள். வருவதற்கு முன்னால் ஏதாவது பேச வேண்டும் என்று நான் நிப்பாட்டப்பட்டிருக்கிறேன். உங்களை மாதிரி வந்து பார்க்கணுங்கிறக்க வேண்டி நடத்துறதுக்காக வேண்டி வந்தவங்க தான் நம்ம. இருந்தாலும் எல்லா பள்ளியிலும் இது போன்ற நேரங்கள் தான் தொழுகை முடியும். ஆனால் தொழுகை முடிஞ்சு அவங்க வர்ற வரைக்கும் வந்துடுவாங்க, ஒரு பத்து நிமிஷம் இன்ஷா அல்லாஹ் வந்துடுவாங்க. இப்ப அதுக்காக வேண்டி என்ன செய்யப்பட்டிருக்குது, பேசுவதற்காக வேண்டி நான் நிப்பாட்டப்பட்டிருக்கிறேன். ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். பாசத்திற்குரிய அன்பு பெருமக்களே, பொதுவாகவே மனித வாழ்வு என்பது நிரந்தரமானதல்ல. நபிமார்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட வயதுடைய நிலையிலே வாழ்ந்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும், இருநூறு வயது, நூறு வயது, முன்னூறு வயது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்தவர்கள் இந்த உலகத்திலே உண்டு. ஆனால் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில் தான் வாழ்க்கை என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அதற்குள் நாம் வாழ்ந்து அதற்கு மேல் நமக்கு ஆயுள் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அது இறைவனுடைய நாட்டம் என்பதுதான் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியிலே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், ஹஸரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபத்தி மூணு வயதிலே இந்த உலகத்தை விட்டும் விடைபெற்று சென்றார்கள். ஆக உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன் நாம் நிரந்தரமாக இங்கேயே இருந்து விடுவோம் என்று சொல்லுகிற எண்ணம் என்பது கூடாது. அது மிகப்பெரிய ஒரு அகம்பாவ வாழ்க்கை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான வாழ்க்கையும் கூட. சொற்ப காலத்தில் வாழுகிற நாம் நம்முடைய வாழ்க்கை என்பது எந்த சூழலும் எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட மாற்றத்தையும் ஏற்படுத்தலாம். அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா வரலாறு நமக்கு தெரியும். மக்கமா நகரத்திலே செல்வச் சீமாட்டியாக வாழ்ந்தவர்கள், மக்கமா நகரத்திலே மிகப்பெரிய செல்வத்திற்கு சொந்தக்காரர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். நபி அவர்களை திருமணம் முடிப்பதற்கு முன்னால் இரண்டு திருமணங்களை முடித்திருந்தார்கள். அவர்களுடைய மரணத்திற்கு பிறகுதான் நாற்பது வயது இருக்கிற பொழுது இருபத்தி ஐந்து வயது இருக்கிற நபி அவர்களுடைய கரம் பிடிக்கிறார்கள். அன்றைக்கு மக்கமா நகரத்தில் அவர்களை போன்ற வசதி யாருக்கும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு மிகப்பெரிய வசதி வாய்ப்போடு வாழ்ந்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். பாசத்திற்குரிய அன்பு பெருமக்களை நாம் எண்ணி பார்க்கிறோம். வாழ்ந்த ஹதீஜா பெருமானாரை கரம் பிடிக்கிற நேரத்திலே தன்னுடைய சொத்து சுகங்கள் அத்தனையும் கொண்டு வந்து கொடுத்தார்கள். யா ரசூலல்லாஹ், இதோ இந்த சொத்து சுகங்கள் அத்தனையும் மார்க்கத்திற்காக வேண்டி நீங்கள் செலவழித்துக் கொள்ளுங்கள், தீனுக்காக வேண்டி நீங்கள் செலவழித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அத்தனையும் கொடுத்தார்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு அதே போன்று மார்க்கத்திற்கும் செலவழித்தார்கள். ஹதீஜாவுடைய வாழ்க்கை என்பது இந்த உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய பாடம் தரக்கூடிய வாழ்க்கை. கணவனுக்கு மிகப்பெரிய கட்டுப்பாடோடு வாழ்ந்தவர்கள், பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விஷயத்திலே அவர்களை போன்ற ஒரு தாய் யாரும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு மக்களை உருவாக்கி எடுத்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். பாத்திமாவுடைய வரலாறை நாம் பார்க்கிறோம். அந்த பாத்திமாவுடைய வளர்ப்பு ஹதீஜாவுடைய அவர்களுடைய வளர்ப்பு தான் பாத்திமாவுடைய வாழ்க்கை. அப்படி என்றால் அந்த ஹதீஜா எந்த அளவிற்கு தன் மக்களை உருவாக்கி இருப்பார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்படி வாழ்ந்தவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். உடல்நிலை பாதிக்கப்படுகிறார்கள், உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, கடுமையான ஜுரம் ஏற்படுகிறது, முடியாத நிலை ஏற்படுகிறது, வருத்தத்தோடு இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அங்கு நடந்த நிகழ்வு என்ன தெரியுமா? ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கடுமையான ஜுரத்திலே நடுங்கிக் கொண்டிருக்கிற பொழுது அருகில் இருக்கிற பாத்திமா, என் தாய்க்கு போர்த்திக் கொள்வதற்கு போர்வை இல்லை. என் தாய் நடுங்கிக் கொண்டிருக்கிறார், போர்த்திக் கொள்வதற்கு ஒரு போர்வை இல்லை. அதை கேட்பதற்காக வேண்டி வீட்டினுடைய முற்பகுதிக்கு ஓடோடி வருகிறார்கள். வந்து பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை கீழே தொங்க விட்டவர்களாக அமர்ந்திருக்கிறார்கள். ஓடி வந்த ஃபாத்திமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தாடி பகுதியிலே கை வைத்து மேலே அப்படியே தூக்கி பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதுட்டு இருக்கிறார்.
அழுதுட்டு இருக்கிறாங்க. மனைவியினுடைய நிலையை எண்ணி அழுது கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ரசூலல்லாஹ், என் அருமை தந்தையே, அம்மா கடுமையான காய்ச்சலா இருக்குது, உடலெல்லாம் பயங்கரமான நடுக்கமா இருக்குது, அவங்களுக்கு போர்த்தி கொள்வதற்கு ஏதாவது போர்வை வேண்டும் யார் ரசூலல்லாஹ் என்று சொன்ன உடனே வருத்தத்தோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையிலே வைத்திருக்கிற ஒரு கைக்குட்டை கர்ச்சீப்பை கொடுத்து, இதை கொண்டு உங்க அம்மா மேனியில போடுமான்னு சொன்னான். அதை ஃபாத்திமா வாங்கிட்டு போய் தன் தாயினுடைய மேனியில் அதை போடுறான். கண்ணியத்திற்குரிய அன்பு பெருமக்களே, இந்த சமூகத்திற்கு பாடம் தருகிற ஒரு வரலாறு இந்த வரலாறு. போடுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியினுடைய சூழ்நிலையை பார்த்து வருத்தப்பட்டவர்களாக பக்கத்திலே செல்லுகிறார்கள். சென்று பார்க்கிற பொழுது அங்கு நடந்த நிகழ்வு என்ன தெரியுமா? ஆறுதல் யார் யாருக்கு சொல்ல வேண்டும்? மனைவியை பார்த்து நபி அவர்கள் ஆறுதல் சொல்ல வேண்டும். ஆனால் அங்கு நடந்த நிகழ்வு என்ன தெரியுமா? ஹதீஜா அண்ணாந்து பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து, ஏன் அழுகிறீங்கன்னு கேட்பாங்க. ஏன் அழுகிறீங்க கேட்டுட்டு சொல்லுவாங்க, எனக்கு அல்லாஹ் மிகப்பெரிய பாக்கியத்தை தந்திருக்கிறான், நீங்க சங்கடப்பட வேண்டியதில்லை, நீங்க சஞ்சலப்பட வேண்டியதில்லை, நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நாளை மறுமையிலே உங்களுடைய மனைவி என்று நான் அழைக்கப்படுவது நான் பெருமையாக கருதுகிறேன் என்று சொல்லுகிறார்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அதே நிலையிலே இருந்து இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து செல்கிறார்கள் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அந்த ஜனாசாவை சுமந்து சென்று கபருக்குள் நபி அவர்களே இறங்கி தன் மனைவியினுடைய மையத்தையும் வாங்கி கபரடக்கமும் செய்து விடுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த வரலாறு நமக்கு தருகிற பாடம் என்ன தெரியுமா? அதாவது மக்கமா நகரத்தில் அவர்களை போன்ற செல்வம் படைத்தவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு வசதி வாய்ப்போடு இருந்தவர்கள் அத்தனை சொத்து சுகங்கள் அத்தனையுமே இந்த சமூகத்திற்காக அர்ப்பணம் செய்துவிட்டு மரணிக்கிற நேரத்தில் போர்த்திக் கொள்வதற்கு ஒரு போர்வை இல்லாத நிலையிலே மரணித்தார்கள் என்பது வரலாறு என்று சொன்னால், இந்த சமூகத்தில் வாழுகிற நாம் இந்த உலகத்திலே நமக்கு பதவி கிடைக்கலாம், பட்டம் கிடைக்கலாம், பணம் கிடைக்கலாம், பொருளாதாரம் கிடைக்கலாம், எது வேண்டுமானாலும் கிடைக்கலாம், ஒன்றையுமே கொண்டு செல்ல முடியாது. இறுதியிலே நமக்கு இருப்பது என்ன தெரியுமா? தக்வா என்று சொல்லுகிற அந்த இறை அச்சம்தான் நிச்சயமாக நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை தரும். அதை அவர்கள் உணர்ந்து வைத்திருந்தார்கள், அதை அவர்கள் உணர்ந்து வைத்திருந்தார்கள். கண்ணியத்திற்குரிய அன்பு பெருமக்களே, எனவேதான் உலக வாழ்க்கை என்பது ஒரு அற்பமானது, அழிந்து போகக்கூடியது.
மனிதனும் அதே நிலைதான். இன்றைக்கு நாம் நல்ல முறைகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நல்ல ஆடைகளை அணிந்திருக்கிறோம், உயர்ந்த நிலையில இருக்கிறோம், எல்லாம் சரிதான். மிகப்பெரிய பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை ஈட்டி மிகப்பெரிய மாடா மாளிகைகளை நாம் கட்டி இருக்கிறோம், எல்லாம் சரிதான். நம்முடைய மக்களுக்காக வேண்டியதை உருவாக்கி வைத்திருக்கிறோம். மௌத்தா போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்க அத்தா கஷ்டப்பட்டு இந்த மாளிகை கட்டி தந்திருக்கிறாரு, அதனால ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு எடுத்துட்டு போங்களேன்னு சொல்லுவோமா? எந்த பிள்ளைகளாவது உண்டா? எங்க அத்தா ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டம் வச்சு கட்டினாருங்க, பல கோடி ரூபாய் கட்டியிருக்காருங்க, கல்லெல்லாம் பெங்களூர்ல போய் வாங்கிட்டு வந்தாரு, கர்நாடகாவில் போய் வாங்கிட்டு வந்தாரு, அதனால ஒரு ரெண்டு நாளைக்கு எங்க அத்தாவை வச்சுட்டு அப்புறம் எடுத்துட்டு போலாமே சொல்லுவாங்களா? இல்ல. நம்மோட ஒரு பத்து அறுபது வருஷம் வாழ்ந்த மனைவி சொல்லுவாங்களா, என் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்குனாருங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு அப்புறம் கொண்டு போலாமே. இல்ல சரி அப்படியே வச்சாலும் இருக்குமா? நாத்தம் எடுத்து. இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை. மனிதன் பெருமை அடித்துக் கொள்வதற்கு இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை, ஒன்றுமே கிடையாது, எல்லாம் அழிந்து போய்விடும். கண்ணியத்திற்குரிய அன்பு பெருமக்களே, அப்படித்தானே உலகம். இப்படி அது போன்ற ஒரு அழிந்து போகக்கூடிய உலகம் தான் இந்த உலகம். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ஒரு நாள் அழுதுட்டு இருந்தாங்க. ஆயிரக்கணக்கான ஹதீசுகளை இந்த சமூகத்திற்கு தந்தவர்கள் அழுதுட்டு இருக்கிறாங்க. ஏங்க அழுகிறீங்கன்னு சொல்லி கூட இருக்கிற தோழர்கள் போய் கேட்பாங்க. இப்ப அபூ ஹுரைரா சொல்லுவாங்க, இல்ல வசதி வாய்ப்போடு நான் இருந்தேன், அதாவது வசதி இல்லாம இருந்தேன், எனக்கு ஒண்ணும் தெரியல, இப்ப அல்லாஹ் எனக்கு வசதியை தந்திருக்கிறான், நான் கையில் வைச்சிருக்கிற இந்த துணியும் கூட பல திருகங்கள் மதிப்புள்ள துணியை நான் வச்சிருக்கிறேன், என்னுடைய அதாவது மூக்கை சுத்தம் செய்வதற்காக வேண்டி நான் வைத்திருக்கிற இந்த ஆடை இருக்கிறது, இதை விலை மதிக்க முடியாது, அவ்வளவு பெருசா இருக்குது. நாளைக்கு அல்லாஹ்ட்ட நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியலன்னு சொல்லி அழுதேன் அப்படின்னா. அவருடைய ஆரம்ப கட்டத்தினுடைய வரலாறு என்ன தெரியுமா? சாப்பிடுவதற்கு அபூ ஹுரைராவுக்கு வழி இல்லை. பசியோடு இருப்பார்கள், பட்டினியோடு இருப்பார்கள். அன்றைக்கு அரபக உலகத்திலே ஒரு பழக்கம் இருந்தது, யாருக்காவது பைத்தியம் பிடித்து விட்டால் தெருவிலே அவர்களை படுக்க வைத்து விடுவார்கள். மக்கள் நடந்து செல்லக்கூடிய பாதைகள் இருக்கிறது அல்லவா, அந்த பாதைகளை படுக்க வைப்பார்கள். நடந்து செல்லக்கூடியவர்கள் அவருடைய முதுகிலே தோள்புறத்திலே ஏறி செல்வார்கள். அப்படி ஏறி சென்றால் பைத்தியம் தெளிந்து விடும் என்பது அன்றைய அரப உலகத்தினுடைய ஐதீகம். அதே போல அபூ ஹுரைரா கண்ணியத்திற்குரிய ஒரு பசியின் காரணமாக சாப்பிடுறதுக்கு ஒண்ணும் இல்லை, தெருவில் நடந்து செல்லுகிற பொழுது மயங்கி கீழே விழுகிறாங்க, மயங்கி கீழே விழுகிறாங்க. எல்லாம் நினைச்சிட்டாங்க ஏதோ பைத்தியம் தான் படுத்து கிடக்குதுன்னு நினைச்சு அபூ ஹுரைரா மேல ஏறி கிடப்பாங்க. யோசனை செய்து பாருங்கள். அப்படிப்பட்ட அபூ ஹுரைரா வசதி வாய்ப்புகள் வந்த பிறகு பயந்தார்கள், அச்சப்பட்டார்கள். அல்லாஹ்விற்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேன், நாளைக்கு நான் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு விடுவேனோ என்று சொல்லுகிற ஒரு பயம் அவர்களுக்கு இருந்தது என்று சொன்னால், கண்ணியத்திற்குரிய அன்பு பெருமக்களே, உலக வாழ்க்கை என்பது அழிந்து போகக்கூடியது, நிரந்தரம் அல்ல. அதனால தான் நம்முடைய வாழ்க்கையில் அதிகம் அதிகம் இபாதத்துகளை கொண்டு நாம் நம்மை உருவாக்கிக் கொள்ள வேண்டும், தேர்த்திக் கொள்ள வேண்டும். அதுக்காக வேண்டித்தான் இது போன்ற ரமலான் மாதங்கள், இது போன்ற ரமலானுடைய காலகட்டங்கள், இபாதத்தினுடைய காலகட்டங்கள். நீங்க பாருங்களேன், பயானுக்கு நம்ம கூப்பிட்டு வந்தோம்னா அதிகமா மக்கள் வந்து உட்கார மாட்டாங்க, உட்கார்றதில்லை. வேற ஏதாவது கூட ஒரு நிகழ்ச்சிகள் நீங்க சேர்த்திட்டீங்கன்னு சொன்னா கூட்டம் அலமோத ஆரம்பிச்சு. நம்ம சமூகத்துல ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலைகள். தராவியினுடைய துவக்கத்துல நமக்கெல்லாம் தெரியும், இது வந்து ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட சொல்றோம் நம்ம நினைச்சிடக்கூடாது. இமாமே உள்ள வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். திடீர்னு யாராவது வந்துருச்சு, ஏங்க தாண்டி தாண்டி போறீங்க வெளியில போங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. இமாமுக்கு அந்த மாதிரி தான் நிலைமை இருக்கும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிஞ்சுன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு சஃபா காணா போயிடும், ஒவ்வொரு சஃபா காணா போயிடும். எவ்வளவு பலகீனங்கள். ஜும்மாவுடைய நேரத்தில் கூட இந்த சமூகத்தில் நேரமாக பள்ளிக்கு வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் நமக்கு வருவது இல்லை. பலஸ்தீனுடைய நிலைமை பார்த்தோமா இல்லையா? பலஸ்தீனுடைய நிலையை எண்ணி பாருங்களேன். கண்ணியத்திற்குரிய அன்பு பெருமக்களே, தினம்தோறும் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, அதாவது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். பச்சிளம் குழந்தைகளை தூக்கிச் செல்லுகிறார்கள், பச்சிளம் குழந்தைகளை தூக்கிச் செல்லுகிறார்கள். உறுப்பு மட்டுமே இருக்குது, தலை இல்லை, தலை இல்லை. யோசனை செய்து பாருங்கள். கண்ணியத்திற்குரிய அன்பு பெருமக்களே, அதே போல ஒரு எட்டு மாதம் ஒன்பது மாதமா தான் இருக்கும் அந்த குழந்தைக்கு நினைக்கிறேன். அந்த குழந்தைய ஒரு ஏழு வயசு எட்டு வயசுக்குள்ள நேற்றைய தினம் கையில தூக்கி இப்படி வச்சுக்கிட்டு அழுகுது. என்னன்னு பார்த்தா தன்னுடைய சொந்த தம்பி மௌத்தாயிட்டார். இஸ்ரேல் போட்ட அந்த குண்டு மலையில் அந்த குழந்தை ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறது. தன் தம்பி இறந்ததை எண்ணி கையிலே வைத்து அந்த பிச்சிலம், அதாவது பச்சிலம் குழந்தை அழுகிறது, கதறுகிறது என்று சொன்னால் நாம் எண்ணி பார்க்கிறோம். பலஸ்தீனுக்காக வேண்டி கண்ணீர் வடிக்கிறோம், பேசுகிறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறோம், போராட்டம் பண்ணுகிறோம், எல்லாம் சரிதான். நம்முடைய இபாதத் எங்கே போனது?
நம்முடைய இபாதத் எங்கே போனது? பத்ரை பற்றி பேசுகிறோம், உஹதை பற்றி பேசுகிறோம், சந்தைக்கை பற்றி பேசுகிறோம், எல்லாம் பேசுகிறோம். எதனால் அந்த வெற்றிகள் கிடைத்தது? இறையச்சத்தை கொண்டுதான் வெற்றி கிடைத்தது. இன்றைக்கு இறையச்சம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? இறையச்சம் இன்றைக்கு எங்கே போய் கொண்டிருக்கிறது? பாசத்திற்குரிய அன்பு பெருமக்களே, இபாதத்திலே தேய்மானம் வந்திருக்கிறது, இபாதத்திலே தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. ரமதானிலும் கூட பள்ளிகள் இன்றைக்கு காலியாகிக் கொண்டிருக்கிறது. கொரோனா நேரத்தில் பள்ளியை பூட்டி வச்சோன்ன நிர்வாகிட்ட சண்டைக்கு வந்தாங்க. அஜித்திட்ட சண்டைக்கு இப்ப திறந்தே வச்சிருக்க யாரும் வர்றதில்லை, யாருமே வர்றதில்லை. காரணம், நம்மிடத்திலே நிறைய சமூகத்திலே பலகீனங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே பாசத்திற்குரிய அன்பு பெருமக்களே, கிடைக்கப்பட்டிருக்கிற இந்த நாட்கள் ஒற்றைப்படையினுடைய இரவுகள் இன்று முதல் தொடங்குகிறது. உங்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வதெல்லாம் ஜமாஅத்துல் உலமா சபை அதற்காக வேண்டித்தான் ஜமாத்தை நாடி இந்த இடத்திலே ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி மக்களுக்கு மத்தியிலே இபாதத்தினுடைய விஷயத்தை ஊட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த நிகழ்வை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தயவு செய்து காலம் முழுக்க நாம் தூங்குகிறோம், காலம் முழுக்க சாப்பிடுகிறோம், காலம் முழுக்க சுத்துகிறோம், எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பத்து நாள் இருபது நாள் எப்படி போச்சுன்னு தெரியல. இனி இருக்கிறது ஒரு பத்து நாள். அந்த பத்து நாட்களையும் இந்த ஒற்றைப்படை இரவு இருக்கிறது அல்லவா? இன்றைக்கு ஒற்றைப்படை இரவு, இதை விட்டால் இனி மூன்று ஒற்றைப்படை இரவுகள் இருக்கிறது. அந்த இரவுகளில் நீங்கள் முழுக்க முழுக்க விழித்திருக்காவிட்டாலும் பரவாயில்லை, நீங்கள் சகருக்கு எழுந்திருக்கிற பொழுது ஒரு ஒரு மணி நேரத்திற்கு முன்னால் எழுந்திருந்து இபாதத்துகள் செய்து, திக்ருகள் செய்து, துஆக்களை செய்து, தொழுகையிலே ஈடுபட்டு எல்லா மக்களுக்காக வேண்டியும் நாம் பிரார்த்திக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த சமூகம் தள்ளப்பட்டிருக்கிறது. எங்கோ பலஸ்தீன பாதிப்பு என்று பேசுகிறோம். இன்னைக்கு இந்தியாவுடைய விஷயங்கள் கூட இன்றைக்கு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் ஏதோ நாம் நடமாடிக்கொண்டிருக்கிறோம். வட மாநிலங்களில் எல்லாம் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் அதாவது தைரியத்தோடு பள்ளிவாசலுக்கு செல்லுவதெல்லாம் இன்றைக்கு பயந்து செல்லுகிற ஒரு சூழல் தான் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நாடு எதை நோக்கியோ சென்று கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் இதையெல்லாம் இல்லாமலாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இபாதத்தை வைத்துத்தான் இதை செய்ய முடியும். இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் வழிமுறையாக நமக்கு காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை மட்டுமே இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொண்டு நாட்களை வீணடித்து விடாமல், ஒற்றைப்படை இரவுகளை வீணடித்து விடாமல் அதை நாம் சங்கைப்படுத்தி இபாதத்துகளை கொண்டு அதை கண்ணியப்படுத்தி நாம் நமக்குள் ஈமானை நாம் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை முழு நசீபையும் அல்லாஹ் நம் அத்தனை பேர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
الرحمن الرحيم.